வணக்கம், நான் உங்கள் நந்து கடையிலேருந்து. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆடி சேலுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி ஆஃபரில் என்ன பார்க்க போகிறோன்னா லாங் மேக்ஸி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ஏலக்காய் க்ரீன் பார்ட்ரு. நெக்கு வந்து போட் நெக்கு கொடுத்துருக்கோம், பாட் நெக் ஷேப்பில். டர்சல்ஸ் வந்து டபுள் கலரில் கொடுத்துருக்கோம். இந்த ட்ரெஸ் தான் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பொம்மைக்கு போட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் வியூ பார்க்கணுன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி போய் நீங்கள் ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இது வந்து நாங்கள் 1200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணோம். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாதிக்கு பாதியாக 599 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். சூப்பரான ஆஃபர், பயன்படுத்திக்கோங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலரு. ராணி பிங்க் கலருக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் க்ரீனு. ஏலக்காய் க்ரீன் பார்டரே வந்து இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குது. நெக்கு பார்த்தீங்கன்னா பாட் நெக்கு தான். Boat neck with pot neck ஷேப்பில் கொடுத்துருக்கோம். டர்சல்ஸ் வந்து இதுக்கு வந்து ஒரே கலர் தான் வரும், பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்கோம். நெக்குக்கு வந்து ஒரு பைப்பிங் கொடுத்துருக்கோம். பார்டர்ல இருந்து ஒரு குட்டியாக ஒரு பைப்பிங் கொடுத்துருக்கோம். நல்ல லென்த்தியாகவும் ஃப்ளோரலாகவும் வரும். அம்பர்லா கட்டு தான். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சனா சில்க் மெட்டீரியல். டர்சல்ஸ் வந்து சிக்கியிருக்கு, சரியாக எடுத்து காட்ட முடியலை. நல்ல லென்த்தியான டர்சல்ஸ் தான். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சனா சில்க் மெட்டீரியல். பார்டர் வந்து காட்டன் பார்டர், சூப்பரான ஒரு மேட்சிங்கில் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை வந்து பார்ட்டி வேறு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் க்ரீன் தான். சனா சில்கே எவ்வளோ நல்ல ஒரு சைனிங்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் ஒரு மேரேஜ், இந்த மாதிரி பர்த்டே, ரிசப்ஷன், இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் சூப்பராக பார்ட்டி வேறாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சாக துப்பட்டா எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. அது செப்பரேட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து ஏலக்காய் க்ரீனு. பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ராயல் ப்ளூ கலரு, நல்ல ஒரு அட்ராக்டிவான கலராக இருக்குது. இதுக்கும் நெக்கு வந்து போட் வித் பாட் நெக் தான் கொடுத்துருக்கோம். டர்சல்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லென்த்தியான டர்சல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு நெக்குக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஸ்டோன் லேஸ் கொடுத்துருக்கோம். நெக்குக்கு வந்து சூப்பராக நல்ல ஒரு ஸ்டோன் லேஸ் இருக்குது இதுக்கு ராயல் ப்ளூ கலர்லேயும். ஆடி சேல் வந்து நிறையா போட்டிருக்கேன்.